எப்படி அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம். ஆமாடா, எங்க அண்ணன்டா.
கேட்டியாடா
வெள்ளை குதிரை மேல
ஆமா
டி
உங்க அண்ணன் ஏறி டக்குடு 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 சவாரி செய்யறாரு.
ஆமா ஆமாடா.
அந்த குதிரை நீ ஏறுவ. ஹைட்டு பட்டாதுப்பா.
அண்ணன் ஏறின குதிரை நான் ஏறுவேன், நான் ஏறுவேன்.
இல்ல வானப்பா, ஹைட் உண்மையாவா?
எனக்கு குதிரை ரொம்ப பிடிக்கும்டா.
என் செல்ல குஞ்சு, என் சேட்டு, என் நோட்டு, என் சவரம், என் கோணம், என் குண்டு, என் கொயா, என் பம்பு.
ஐயோ ஏய் ஐயோ ஏய்
ஐயோ என் மாவே கம்முன்னு இருந்துச்சு. கம்முன்னு இருக்கடி. நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
மைத்துனரே, அந்த வெள்ளை குதிரை அண்ணன் இருக்கும்போது சவாரி செய்யறாரு.
ஆமா,
அண்ணன் இல்லைன்னா யாரு சவாரி செய்வாங்க?
அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை சவாரி செய்வது தம்பி நான் தான்டா.
கேட்டியாடா குட்டி?
நான் ஏறுவேன்டா, குதிரை மேல ஏறுவேன் ஏறுவேன்.
அண்ணன் ஏறுற குதிரையில நீ இதாண்டி வெளிநாட்டு படிப்பு.
ஆமாண்டா, ஆமா.
செல்ல கிளி கிளி என்னோட கை வைக்கிறான என்ன சி காசா பணமா?
ஐயோ
அடுத்து என்ன தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போது வந்து 5 மார்க் கொஸ்டின்
அப்படியா?
2 மார்க் முடிஞ்சிடுச்சு.
முடிஞ்சிச்சு.
பாஸ் பண்ணிட்டேன்.
இப்ப 5 மார்க் கொஸ்டின்.
அப்படியா?
இது ஜெயிச்சிருப்பா நீ.
என்ன தெரியுமா மைத்துனரே, அரண்மனையில தங்க தட்டு இருக்கு.
காலை நீட்டுறான்.
தங்கத்தட்டு, அந்த தங்கத்தட்டுல எப்படி அண்ணன் இந்த நாட்டு மண்ணை உணவு அருந்துவது வழக்கம்.
அந்த தங்க தட்டுல இப்போது யார் உணவு அருந்தது வழக்கம்?
கண்ணா,
அண்ணன் இல்லைன்னா அண்ணனுக்கு பிறகு
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டில் உணவு அருந்துவது நான் தான்டா.
ஐயோ எச்சு தட்டு பாரு.
ஏய், சின்ன வயசுல நானும் உடைய அண்ணனை ஒரே தட்டுல சாப்பிடுவோம்டா.
ஐயோ எச்சு தட்டுறது.
அது இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் தானே, சாப்பிடுவேன்.
அண்ணன் சாப்பிட்டதுலேவா எச்சு தட்டில?
ஆமாடா, சாப்பிடுவேன்டா.
அண்ணன் சாப்பிட்ட தட்டிலேயே
ஏய், அங்கடா தங்க தட்டுல சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட போற. தாண்டி உள்ளூர் லோக்கல்ல நம்ம எதுக்கு அஞ்சு நடக்கணும்? வெளிநாட்டு படிப்பை பத்தி என்ன என்றீங்களே. ஐயோ கடவுளே.
சொல்லுங்க
மைத்துனரே 5 மார்க் கொஸ்டின்ல பாஸ் பண்ணிட்டீங்க.
அண்ணி.
5 மார்க் 2 மார்க்ல பாஸ், 5 மார்க்ல பாஸ்.
வாசு
இது 10 மார்க் கொஸ்டின்.
அப்படியா?
இது ஒண்ணு கஷ்டமா இதுல பாஸ் பண்ணிட்ட எப்பா உனக்கு சர்டிபிகேட் ரெடியாகுது.
கண்டிப்பா இதுல பாஸ் பண்ணுவேன். அண்ணி சொல்லுங்க அண்ணி,
என்ன தெரியுமா?
சூப்பர்.
மைத்துனரே, அரண்மனையில பஞ்சம் இருக்கு, அதுல பஞ்சு மெத்த இருக்கு, அதுல யாரு படுத்து உறங்குவது வழக்கம்?
அது ஆமா, அப்படியா? இதுல என்ன சந்தேகம்? அந்த பஞ்சன மெத்தையில என்னுடைய அண்ணனும் நீங்களும் படுத்து உறங்குவது வழக்கம்.
அண்ணன்
இந்நாட்டு மன்னர் மகாராணி பஞ்சன மெத்தையிலே படுத்து உறங்குவது வழக்கம்.
மகாராணி வழக்கம்.
உண்மைதானே? என் செல்லம்.
ஆமாண்டா. ஐயோ,
அண்ணன் கானகம் போயிட்டாரு.
ஆமா, ஒருவேளை
ஒருவேளை செத்துட்டா?
அது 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 அடே, மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி. என்னுடைய அண்ணன் யாரு?
ஓடு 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 ஓடு. டை
எனக்கு தெய்வம் மாதிரி.
ஐயன்
அவர் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழணும். டேய், அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. அண்ணன்டா, இந்த நாட்டு மன்னன்டா.
ஐயன் ஓடு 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 ஓடு. சும்மா கதிரடா கதில.
கதையே இல்லையா? கதையில
என்ன தெரியாது எங்களுக்கு. சும்மா கதிலடா.
அப்படி கதையில கூட சொல்லக்கூடாதுடா.
சும்மா காட்ட புழு புழுக்கு.
மைத்துனரே, ஒரு கதைக்காக அண்ணன் அங்கே காலத்துல
அடே, அப்படியா?
பாப்பா படுவா.
செத்து போயிட்டா அந்த பஞ்சு மெத்தல இந்த குளிர் நான் மட்டும் தான் தனியா படுப்பேன்.
நல்லா இருந்தேன் நல்லா இருந்தேன் நான்.
நல்லாதான் இருந்த.
1050 ரூபாய் கட்டிட்டு என்ன கேட்டு ஆக்குறானுங்க பத்தியா?
அடே,
எட்டு முடுவாங்க. தைய முடியாங்காட்டி என்ன பாம்பே எட்டு முடுவாங்க. கவலைப்படாத.
தனியா நான் தான் படுப்பேன் மைத்துனரே.
இது போனா மொத ஆளா நானா தான் இருக்கணும்.
என்னடி பண்ணுவாங்க
படுவேன் நான்.
பாருங்க.
அடே, 3 கேள்விகளை கேட்டீங்க. 2 கேள்விக்கு தகுந்த பதில் அளித்த.
மூணாவது கேள்வி கேட்கவே இல்லையே.
அந்த மூன்றாவது கேள்வி எனக்கு பதிலே தெரியல அண்ணே.
நான் கேட்டதானே பதில் தெரியும்.
இரு, கேள்வி கேட்கறேன் இருங்க.
ஃபர்ஸ்ட்
இவன் சொல்லிட்டானே.
கேட்கவே இல்லையே. என்ன சொன்னா?
எதுவுமே சொல்லல நான்.
அவர் சொல்லவே இல்லையே.
ஏன் சொல்லுமா நேரம்.
மைத்துனரே, அந்த பஞ்சு மெத்தில நாம தான் படுத்து உறங்குவேன். என் கூட யாரு படுக்கிறது இந்த குளிர்ல?
இதான் இந்த கேள்விதான், இந்த கேள்விதான் எனக்கு பதில் தெரியல.
ஏன்டா டே வெளிநாடு சென்று படிச்சு
இருடி,
அண்ணன் ஏறுற குதிரையில ஏறுற,
ஐயோ,
அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுற
தங்க தட்டு சாப்பிடலாம், ஆனா அண்ணிய கூட எப்படிலாம் படுறது?
படுறதா?
படுக்கிறது எப்படி படுப்பது? ஏண்டா இது தப்புடா. அண்ணன் யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா. என் தாயா நினைக்கிறேன்டா.
வயதார மாத்திரை வாங்கி தட்டா நல்லது தண்டா.
எதுக்கு எதுக்கு நீ சாப்பிடாத?
நீ சாப்பிட மாட்டியா? என்னடா வேலி முன்னாடி வேலைக்கு ஆக மாட்டான் அவன்.
என்னடா அவன் இவ்வளவு தூரம் சொல்லிமா புரியல.
டேய், நாலு செவுத்து உள்ள வெளியே தெரியாது. வாடா.
முடியாது.
ஐயோ, அடுப்புல பூனை தூங்குது, வாங்கடா வாங்கடா.
என் கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, இவ கூட இருந்துரு ஒரு நாளைக்கு.
ஐயோ இல்லம்மா, நான்
நீ கூட தலை குத்திக்கிற அடப்பாவி. மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும். உன்னை எப்போது அரண்மனையில பார்த்தேனோ அப்போது உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன். ஆதரலே என்னை கட்டி அணைச்சி
சண்டை பண்ண சண்டை படிச்சாரு.
ஐயோ,
ஒரு முத்த தர முடியுமா முடியாதா?
உம்மால இறங்கி நவுத்துறா. டேய் டேய், மணி பார்த்து வாயா.
தவறாணி, நீங்கள் யார்? இந்த நாட்டு
சமாபுரம் உனக்கு. நாடு நாடு தமிழ்நாடு, ஏழைகள் வாழ.
மைத்துனரே.
அது.